பரிதாபங்கள் கோபி சுதாகருக்கு விழுந்த ஆப்பு, உள்ளே வந்த ED, கதை முடிந்தது. தமிழகத்தில் சமூக வலைதளங்கள் மூலம் தங்களுக்கு என்று தனி ரசிகர்கள் பட்டாளத்தை வைத்திருப்பவர்கள் பரிதாபங்கள் கோபி சுதாகர். இவர்கள் இருவரும் வெளியிடும் காணொலிகள் பலரது வாழ்வில் இயல்பாக நடைபெறும் விஷயங்களை மையமாக கொண்டிருக்கும் என்பதால் பலரும் இவர்களை பின்பற்றுவது வழக்கம். அந்த வகையில் நேற்று கோபி சுதாகர் சேனலில் திடீரென thirupathiladdu விஷயத்தை மையமாக கொண்டு வீடியோ ஒன்று வெளியிடப்பட்டது. அதில் இந்துக்களின் புனிதமாக கருதப்படும் கோவிலின் நம்பிக்கையை மிகவும் கொச்சைப்படுத்தும் வகையில் அதில் பல்வேறு காட்சிகளை மையமாக கொண்டு இருவரும் நடித்திருந்தது பலரது மனதை வேதனைப்படுத்தும் வகையில் அமைந்தது. இந்த சூழலில்தான் பலரும் இவர்களது செயலுக்கு பலத்த கண்டனத்தை தெரிவித்தனர். தொடர்ச்சியாக இது மிக பெரிய அளவில் சாமானிய மக்கள் மனதிலும் ஆவேசத்தை உண்டாக்க லட்டு பரிதாபங்கள் என்ற பெயரில் வெளியான வீடியோ நீக்கப்பட்டது. இது பலருக்கும் தெரிந்திருக்கும் நிலையில் இதுவரை பலருக்கும் தெரியாத இரண்டு முக்கிய சம்பவங்கள் வெளிவந்திருக்கிறது. ஒன்று, திரைப்படம் எடுப்பதாக கோபி சுதாகர் இருவரும் பலரிடம் பணத்தை பெற்ற நிலையில் தற்போது வரை அதற்கு எந்த உரிய நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த சூழலில்தான் கோபி சுதாகர் இருவரும் பெற்ற பணம் பொதுமக்கள் பெயரில் சமூக விரோத சக்திகளிடமிருந்து பெறப்பட்டதாக ஒரு புகார் அமலாக்கத்துறைக்கு சென்றிருக்கிறது. குறிப்பாக பரிதாபங்கள் சேனலில் பலரும் விளம்பரம் செய்ய இவர்களுக்கு பணம் கொடுத்திருப்பதாகவும் அரசியல் கருத்துக்களை திணிக்க இவர்களுக்கு முக்கிய அரசியல் கட்சிகளிடம் இருந்து பணம் சென்றிருக்கும் தகவலும் மத்திய நிதியமைச்சகம் தொடங்கி அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை என பலருக்கும் ஒரு வருடம் முன்பே புகார் சென்றிருக்கிறதா. இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் நேற்றைய தினம் வருமான வரித்துறை நிச்சயம் உங்களுக்கு ஆப்பு வைக்கும் என்ற தகவல் கோபி மற்றும் சுதாகரின் கவனத்திற்கு முக்கிய அரசியல் பிரபலம் ஒருவர் மூலம் செல்ல உடனடியாக லட்டு பரிதாபங்களை நீக்கியிருக்கிறது பரிதாபம் டீம். ஆனால் பலரும் இவர்களை தற்போது வரை கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக இந்துக்களின் மத நம்பிக்கையை கொச்சைப்படுத்தும் வகையில் பரிதாபங்கள் டீம் செயல்பட்டது பெரும் சர்ச்சையை உண்டாக்கியிருக்கிறது. இந்த சூழலில் விரைவில் பரிதாபங்கள் மேனேஜ்மெண்ட் டீம் வசூல் செய்த பணம், வருமானம் போன்றவை குறித்து வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்ப இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜக கடந்த 10 வருடங்களில் பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் உள்ள பிரபலங்கள் தங்களை விமர்சனம் செய்வதை பொருட்படுத்தியது இல்லை. ஆனால் பிறரின் நம்பிக்கையை இழிவுபடுத்துவது தொடர்ந்தால் கடும் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. கேரளாவில் யூடியூபரின் வீடுகளில் சமீபத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இதே போன்ற வழக்குதான் மேலும் சட்டவிரோதமாக வெளிநாடுகளிலிருந்தும் கோபி சுதாகர் மற்றும் அவர்களுடைய நண்பர்கள் வங்கிக் கணக்கிற்கு பணம் கைமாறியிருப்பதாக வலுவான ஆதாரங்கள் இருப்பதால் இருவரும் விரைவில் விசாரணைக்கு அழைக்கப்பட்டாலும் ஆச்சரியம் இல்லை என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.
தமிழ்நாட்டில் வேங்கை வயல் தொடங்கி அரசு பள்ளி என பல இடங்களில் தினமும் அவலநிலை தொடரும் நிலையில் இவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாத இருவரும் இந்துக்களின் நம்பிக்கையை கொச்சைப்படுத்தும் வகையில் வீடியோ வெளியிட்டது பலரது நம்பிக்கையில் விளையாடும் செயலாக மாறியிருப்பதுடன் gopisuthakar என்ற இயல்பான காமெடியன்களை வில்லன்களாக மாற்றியிருக்கிறது. மொத்தத்தில் இனி வரும் நாட்களில் பரிதாபங்கள் கோபி சுதாகர் இருவரின் செயலே பரிதாபமாக மாறும் நிலை வந்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.